அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில் மூணு விஷயத்தை பற்றி பார்க்கலாம். அண்ணன் seeman அவர்கள் வந்து நீதிமன்றத்தை அவமதிச்சு பேசிட்டாரு, கொச்சப்படுத்தி பேசிட்டாரு, ஆபாசம் பேசிட்டாரு, அதனால் அவர் மேல் நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி வழக்கறிஞர் சார்லஸ் அலெக்சாண்டர் அப்படிங்கிற ஒரு நபர் வந்து நேற்றுக்கு உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடுக்கிறாரு. அதை விசாரித்த பி வேல்முருகன் அப்படிங்கிற ஒரு நீதி அரசர்கள் வந்து இந்த அட்வொகேட்டுக்கு வந்து பல கேள்விகள் வந்து கேட்டிருக்காரு. என்னமோ seeman மட்டும்தான் வந்து பேசின மாதிரி நீங்கள் வழக்கு தொடுக்கிறீங்களே அப்படின்னு சொல்லி. ஆனால் இதை மறைச்சிட்டு இந்த நியூஸ் சேனல்லாம், அது இந்த சன் நியூஸ்காரன்லாம் வந்து நேராக seeman பேசுனதுக்கு நூறு வழக்காவது போட்டிருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டார், நீதிபதி கேட்டார் கேட்டார் அப்படின்னு சொல்லி அது பொய்யா பரப்பிட்டுருக்காங்க. உண்மையாலுமே அங்கே நீதிமன்றத்தில் என்ன நடந்துச்சு, இந்த வழக்கறிஞர் வந்து எப்படி பல்ப் வாங்கினா நீதியரசர்ட்ட அப்படிங்கிறத பார்க்க வேண்டியிருக்குது. ரெண்டாவது டாபிக் வந்து அண்ணன் seeman அவர்களுக்கு கிடைச்ச மிகப்பெரிய வெற்றி அப்படின்னு தான் சொல்லணும். இன்னைக்கு காலையில் திரௌபதி அம்மன் கோயில் வந்து திறக்கப்பட்டு அதில் வந்து ஆதி தமிழ் குடிகள் வந்து சாமி தரிசனம் வந்து பண்ணியிருக்காங்க. இதுக்கு முக்கியமான காரணம் யாருன்னா அண்ணன் seeman அவர்கள் தான். இருபத்தி ஓராம் நூற்றாண்டில் ஒரு சாதி காரணங்களை காட்டி கோயிலை மூடுறது ஒரு கொடுங்கோன்மை ஆட்சிக்கு வந்து உதாரணம் அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கை விட்டு நான் ஆலய நுழைவு போராட்டம் வந்து நடத்துவேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். அதை தொடர்ந்து பயந்துக்கிட்டு தான் திராவிட அரசு வந்து திறந்திருக்கு அப்படிங்கிறதான் மேட்ரு. அது என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். மூணாவது விஷயம் தான் வந்து நம்மளுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நாம் தமிழர் கட்சிக்காரங்களாம் வந்து ரொம்ப மகிழ்ச்சியில் இருப்பாங்க நேற்றுக்கு இருந்தே அப்படின்னு தான் சொல்லணும். என்னென்னா அந்த u2 brutus அப்படிங்கிற மாமா பைய சேனலை வந்து யாரோ ஹேக் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற ஒரு மகிழ்ச்சியான செய்தி. என்னென்ன பேசினா அண்ணன் seeman வந்து அப்படி இப்படி மனைவியை பற்றி பேசுகிறது, நாம் தமிழர் கட்சி பெண்களை பற்றி பேசுகிறது, இஷ்டத்துக்கு வந்து பேசுகிறது. அப்போ அவனுக்கு வந்து ஒரு ஆப்பு வந்து ஹேக் ஆகிருக்கு. இந்த மூணு டாபிக் பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நேற்றுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு வருதுங்க. வழக்கை போட்டவர் சார்லஸ் அலெக்சாண்டர் அப்படிங்கிற ஒரு வழக்கறிஞர். இந்த வழக்கறிஞர் தான் இதுக்கு முன்னாடி வந்து தலைவர் படத்தை அண்ணன் seeman அவர்கள் வந்து உபயோகிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அண்ணன் seeman மேலேயும் நாம் தமிழர் கட்சி மேலேயும் ஒரு வன்மத்தில் இருக்கக்கூடிய ஒரு வழக்கறிஞர் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கங்க. அதுவும் அரசியல் காரணங்கள் இருக்கா, தவறாக மார்பிங் பண்ணி seeman வந்து பயன்படுத்திட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி ஒரு வழக்கு போட்டதா அது ஒரு நியூஸ் வந்துச்சு. இந்த நியூஸ் கார்டை தான் பார்த்துங்க. இப்போ என்ன ஒரு வழக்கு போட்டிருக்காரு அப்படின்னா, seeman அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு பேட்டி வந்து கொடுக்குறாரு. அந்த பேட்டியில் நீதிமன்றங்களை வந்து தவறாக சித்தரித்து பேசுகிறாரு, அசிங்கமாக பேசுகிறாரு, ஆபாசமாக பேசிட்டாரு, ஆபாசமாகவே பேசிட்டார் அப்படின்னு சொல்லி அந்த வழக்கை வந்து பார்த்தீங்கன்னா சார்லஸ் அலெக்சாண்டர் நேற்றை கொண்டு போய் உயர்நீதிமன்றத்தில் போடுறாரு. இவர் இந்த வழக்கை கொண்டு போய் அசிங்கமாக பேசிட்டாருன்னு சொல்லி டிஜிபியில் கொடுத்தா ரிஜெக்டட். எழும்பூர் நீதிமன்றத்தில் குடிச்சா நீதியரசர் அங்கே எழும்பூர் நீதியரசர் பார்த்துட்டு தள்ளுபடி வந்து பண்ணி விட்டாரு. அப்போது இந்த தள்ளுபடி பண்ண வழக்கை வந்து நீ மேல்முறையீடு பண்ணுற அப்படின்னு சொல்லி உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு பண்ணுறாரு. அதை விசாரிக்கிற பி வேல்முருகன் அவர்கள் வந்து அவர் ஆக்சுவலாக சொன்னது என்ன அப்படின்னா, அண்ணன் seeman அவர்கள் இருபது வருஷமாக பேசுகிறாருங்க, அவர் பேசுனதுக்கெலாம் வழக்கு போகணுன்னா இன்னும் நூறுக்கு மேற்பட்ட வழக்கு போட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்டவர் அடுத்து ஒரு பாயிண்ட் வந்து சொல்கிறாரு. அது என்ன, seeman மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பேசியிருக்காரா, நீதிமன்றத்தை ஏற்று நீதிபதிகளை ஏற்று பேசியிருக்காரா, வேறு யாருமே பேசலை அப்படின்னு சொல்லி சரியான ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. இந்த ஒரு கேள்வியிலே வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே மூஞ்சி வந்து சுருங்கி போச்சு. ஆனால் இதை வந்து இந்த எச்ஐ ஊடகங்கள் எதுவுமே வந்து பேசலை. இந்த u2 brutus நாயே வந்து அந்த நீதியரசர் நாகரத்னா அவர்களை எந்தெந்த மாதிரிலாம் வந்து வசை பண்ணாங்க. அவங்க சங்கியோட நீதியரசர்ம்பாங்க. இவங்களுக்கு எதிராக யாராவது ஒரு நீதிபதி வந்து கொடுத்துட்டாங்க அப்படின்னா சங்கி நீதிபதி அவங்க வந்து இந்த மாதிரி அந்த மாதிரி அப்படின்னு சொல்லியெல்லாம் பேசுவானுங்க. ஆனால் இவங்க தான் உண்மையாலுமே வந்து நீதிமன்றத்தையும் நீதி இதையும் வந்து அவமதிக்கிறது. சீமானுக்கு ஆதரவாக வந்து நாகரத்னா அம்மா வந்து தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. இது அரசியல்காரனுக்காக வந்த தீர்ப்புன்னொன்னே இந்த கும்பல்லாம் எப்படி அந்த நீதிமன்றத்தை கொச்சப்படுத்தி கேவலப்படுத்தி பேசினாங்க. அப்போயெல்லாம் அந்த சார்லஸ் ஆண்டனி சார்லஸ் அலெக்சாண்டர் எங்கே போனார் அவருக்கு அப்படின்னு தான் கேட்க வேண்டியிருக்குது. உண்மையாலுமே ஒரு நல்ல ஒரு வழக்கறிஞர் அப்படின்னா ஆயிரம் கோடி ரூபா ஊழல் நடந்திருக்கு டாஸ்மார்க்கில், அதுக்கு வந்து கோர்ட்டில் கேஸ் போட்டிருக்கலாம். அதே மாதிரி கக்கூஸில் ஊழல் நடந்திருக்கு, அதுக்கு வந்து கேஸ் போட்டிருக்கலாம். அதே மாதிரி ரேஷன் கடையில் ஆயிரம் கோடி ஊழல், இங்கே வந்து கே என் நேரு வீட்டில் வந்து ரைடு, இந்த மாதிரி மக்களுக்கு வந்து மக்கள் விரோத அரசை எதிர்த்து கேள்வி கேட்டிருக்கலாம். ஆனால் அதெல்லாம் இல்லாமல் seeman அவர்கள் எதையோ இப்போ என்ன பேசினார் அப்படின்னு கூட தெரில. அதான் நீதியரசர் என்ன பேசினார், அதை கொடுங்க, பென்ட்ரைவில் வந்து கொடுங்க, நான் பார்க்கணும், நான் பார்த்துட்டு நான் கோடை விடுமுறை கழித்து ஜூன் மாதம் கழித்து நான் விசாரித்து நான் தீர்ப்பு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி தாட்டி விட்ருக்காரு. அவ்வளோதான் நடந்தது. ஆனால் அப்படியே இந்த ஊடகங்கள்லாம் ஏதோ நீதியரசர் வந்து பார்த்தீங்கன்னா சீமானுக்கு எதிராக பேசிட்டார், நூறு வழக்கு போட்டிருக்கணுன்ட்டாரு, இருபது வருஷமாக இப்படி தான் பேசுகிறாங்கிற மாதிரி ஒரு கட்டமைப்பு வந்து கட்டமைக்கிறாங்க. அதில் இந்த சன் நியூஸ் வந்து எப்படி தான் சொல்கிறது அப்படின்னு சொல்லி தெரில. நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக நியூஸ் போகிறதுல மும்பரமாக இருக்காங்க. அதான் திராவிடம்னா அதானே வேலை பார்க்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அப்போ உண்மை என்ன அப்படின்னா, இந்த சார்லஸ் அலெக்சாண்டர் அப்படிங்கிற வழக்கறிஞர் தொடர்ந்த வழக்கில் ஒரு ஜூன் மாதத்துக்கு நான் தள்ளி வைக்கிறேன்ப்பா, இதில் முகாந்திரமே இல்லைப்பா. ஏன்னா முகாந்திரம் இருந்தால் தானங்க அவங்க விசாரிப்பாங்க. ஊரில் இவங்கள மாதிரி சங்கி நீதிபதி மங்கி நீதிபதினு விமர்சிக்கிற இவங்க தான். ஆனால் இவங்களே ரொம்ப உத்தமைங்க மாதிரி பண்ணுறாங்கல்ல, அது அந்த நீதியரசருக்கு தெரியுமா தெரியாதா? அவர் வந்து தள்ளுபடி பண்ணி விட்ருக்க, அதை ஜூன் மாதம் தள்ளுபடி பண்ணி விட்ருவார் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அதுக்கப்புறம் ரெண்டாவது மேட்ரு தான் வந்து பார்த்திங்கன்னா மிக முக்கியமான ஒரு மேட்ரு. ஆனால் சீமானவருக்கு கிடைச்ச வெற்றி அப்படின்னு இதை நம்ம வந்து சொல்லணும். திரௌபதி அம்மன் கோயில் இன்றைக்கி வந்து திறந்துட்டாங்க. அதாவது ரெண்டு வருஷம் அந்த கோயில் வந்து மூடியே இருக்குங்க. நல்லா கவனிச்சுங்க, ரெண்டு வருஷம் மூடியே இருக்குது. ஆனால் seeman அவர்கள் ஒரு அறிக்கை வந்து வெளியிடுறார். அதில் ரெண்டு பாயிண்ட் வந்து குறிப்பிட்டு வந்து சொல்கிறாரு. அதாவது இந்த கோயிலை திறக்கணும் அப்படின்னு சொல்லி நீதிமன்றத்தில் போய் வழக்கு வந்து போகுது. அப்போ அங்கே இருக்க நீதியரசர் என்ன தீர்ப்பு கொடுக்கும் அப்படின்னா, இந்த கோயிலை வந்து சீக்கிரம் திறக்கணும் அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு அரசுக்கு வந்து உத்தரவு போடுறாங்க. அதையும் இந்த தமிழ்நாடு அரசு ஃபாலோ பண்ணல, திறக்கணும் அப்படின்ட்டாங்க ஒரு வருஷத்துலேயே, அதையும் ஃபாலோ பண்ணல. அடுத்து இன்னொரு வழக்கு திறக்கணும் அப்படின்னு சொல்லி போடும்போது குறைஞ்சபட்சம் ஆறு மணிலேருந்து ஏழு மணி வரைவே திறந்து விடுங்க அப்படின்னு சொல்லி நீதியரசர் சொல்லியிருக்காங்க. சரிங்க ஐயா, நாங்கள் வந்து காலையில் பூஜைக்கு ஆறு டு ஏழாக திறந்து விடுறோம் அப்படின்னு சொல்லி சொல்ல, அதையும் வந்து பார்த்தீங்கன்னா கடைப்பிடிக்கிற தமிழ்நாடு அரசு. தமிழ்நாடு அரசு அப்படிங்கிறது நீதிமன்றத்தை அவமதிச்சிருக்கு இந்த விஷயத்தில் அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக தெரியுது. அதை தொடர்ந்து அண்ணன் seeman அவர்கள் ஒரு அறிக்கை வந்து வெளியிடுறாரு. இந்த மாதிரி அங்கே இருக்க மக்கள்லாம் வந்து மன உளைச்சலில் இருக்காங்க, இந்த சாமியை கும்பிட முடியல அப்படிங்கிற மன உளைச்சலில் இருக்காங்க. இந்த கொடுங்கோன்மை அரசு வந்து அந்த மக்கள் விரோத போக்க கடைபிடிச்சிருக்கு. ரெண்டு பேர்த்துக்கும் பிரச்சனை அப்படின்னா அதை உட்காந்து பேசி தீர்த்து அதுக்கு உண்டான சொல்யூஷன் கொடுக்கணும். அதை விட்டு பூட்டுறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கொடுங்கோன்மை ஆச்சு அப்படின்னு சொல்லி இது பண்ணிட்டு நீங்கள் வந்து ஒரு வாரத்துக்குள்ளே காலக்கெடு வந்து விதிக்கிறாருங்க. ஒரு வாரத்துக்குள்ளே நீங்கள் கோயிலை திறக்கல அப்படின்னா நான் ஆலய நுழைவு போராட்டம் வந்து நடத்துவேன் அப்படின்னு சொல்லி இவ்வளோ தூரம் காட்டமான ஒரு அறிக்கை வந்து வெளியேறுது. உடனே இதை பார்த்துட்டு சேகர்பாபு வந்து கதி கலங்கி போகிறாப்புல, ஐயையோ ஆலய நுழைவு போராட்டம் வந்து நடந்துச்சு அப்படின்னா அது சீமானுக்கு பெரிய பேராகி போயிடும், அது நம்மளுக்கு வந்து அசிங்கமாகி போயிடும். சீமானுக்கு அது வந்து பார்த்திங்கன்னா காலங்காலம் பண்ணுற எப்படி வைக்கம் போராட்டம் அந்த ஈவேரா அது பொய் போராட்டம்னு வைங்களேன், ஆனால் அந்த பேர் இருக்க மாதிரி seeman வந்து திரௌபதி அம்மனுக்கு நுழைவு போராட்டம் நடத்தினார் நடத்தினாருங்கிறது அது பெரிய பேசு பொருளாகும் அப்படின்னு சொல்லிட்டு பயந்துக்கிட்டு அடுத்த நாள் என்ன ஜெயர்பாபு இன்டர்வியூ கொடுக்குறாரு, அதை வந்து பேட்டி வந்து கொடுக்குறாரு. இந்த மாதிரி ஒரு ஆலமரம் இருந்துச்சாமா, பழுத்த பழம் அதில் இருந்துச்சாமா, அது கீழே தானாக விழுகும்போது பக்கத்தில் seeman போய் நின்றுக்கிட்டு அதுக்கு விழுங்க காரணம் நான் தான் அப்படின்னு சொல்கிறாரு. ஒரு பூந்தோட்டத்தில் பூ வந்து பூத்து குலுங்கி தானாக விழுகும்போது விழுகிறது காரணம் நான் சொல்கிற மாதிரி தமிழ்நாடு அரசு வந்து திறக்கலாம்னு சொல்லி இருந்தோம், அதுக்குள்ளே ஒரு இப்படி ஒரு அறிக்கை விடுறாரு அப்படின்னு சொல்லி சப்பக்கட்டு கட்டி அதுக்கு ஒரு முட்டு கொடுத்து அது வந்து பார்த்தீங்கன்னா இவர் இப்படி பேசினார். ஆனால் உண்மை என்ன அப்படின்னா, நான் seeman அவர்களை பார்த்து பயந்துக்கிட்டு நடுக்கம். ஏன்னா seeman அவர்கள் போனார்னா அது பெரிய இஷ்யூவாகும், அது இன்டர்நேஷ்னல் லெவலில் வந்து போகும், இந்த இந்தியா முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா பேசப்படும். என்னடா இருபதாம் நூற்றாண்டில் ஒரு கோயிலுக்குள்ளே நுழைய முடியலையா, ரெண்டு ரெண்டு சமுதாயத்துக்கு பிரச்சனை அப்படின்னா அது என்ன அப்படின்னு சொல்லி பேசி தீர்மானித்து அதுக்கு உண்டான சொல்யூஷனை வந்து ஏற்படுத்தணும் அப்படிங்கிறது எல்லாரும் பேச ஆரம்பிச்சிருவாங்க. நம்ம அரசுக்கு வந்து கேடாயிரும் அப்படின்னு சொல்லி தான் பதட்டத்தில் பயந்துக்கிட்டு இன்றைக்கி வந்து திறந்துருக்காங்க. இது அண்ணன் சீமானு கிடைச்ச வெற்றி தான் அப்படிங்கிறத நம்ம வந்து பதிவு பண்ணணும். ஏன்னா இந்த மாதிரி ஒருத்தன் கேள்வி கேட்டாதான் அது வந்து நடக்கும் அப்படிங்கிறது தான் இதில் இருக்க ஃபேக்ட்டு. மூணாவது விஷயந்தான் u2 brutus அப்படிங்கிற மாமா பையன் பேச்சாடா பேசினேன், என்னென்ன பேச்சா பேசுகிறாங்க. அவன் சேனலை பார்த்தாலே வந்து நம்மளுக்கு வயிற்று எரிஞ்சிடும். அதாவது காசுக்காக வந்து அண்ணன் seeman அவர்களை வந்து பே திட்டி பேசி, ஆபாசமாக பேசி, கொச்சப்படுத்தி பேசி, அவனே இவனே சைமனே, அதாவது அண்ணன் seeman அவர்கள் வந்து கிறிஸ்தவர் அப்படிங்கிறனால அவர் வந்து கிறிஸ்தவராக முன்னாடி இருந்தார், அதுக்கப்புறம் இந்துவாக மாறிட்டார். மதம் மாறிக்கக்கூடியவர் தானே. இப்போ சைவ மதத்தை ஃபாலோ பண்ணுறாரு, எந்த மதத்துக்கு வேணால் யார் வேணால் போகலாம். ஆனால் அவர் தமிழர் தான், நாடார். ஆனால் அவரை வந்து கொச்சப்படுத்தி கொச்சப்படுத்தி அவர் வந்து சைமனை, அவங்க அம்மா வந்து இப்படி செந்தமிழனா கிடையாது என்னென்னமோ பேசி, அதே மாதிரி அண்ணியை பற்றி பேசி, த நாம் தமிழர் கட்சி பெண்களை பற்றி பேசி, என்னென்னு இல்லாத அவதூறு பொய் பிராடு, அவன் சேனல் முழுக்க வந்து பொய்யாத்தான் இருக்கும். அப்போ அப்படிப்பட்ட சேனல் வந்து ஹேக் ஆயிடுச்சு அப்படிங்கிற விஷயம் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதில் அவன் வந்து கதறி இருந்தான். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆளுங்க ஒரு விஷயம் வந்து பண்ணியிருந்தாங்க. அது என்ன அப்படின்னு சொல்லி மட்டும் பார்த்துடலாம் இருங்க. அதாவது u2 brutus இந்த பதிவு பாருங்களேன். Our YouTube channel u two brutus has been hacked by crypto scammer அப்படின்னு சொல்லி யாரோ ஸ்கேமர் பண்ணிட்டானாமா. We are lost access to the channel, please help us recover is soon possible, this urgent அப்படின்னு சொல்லி அந்த யூடியூப்காரனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவன் வந்து மெசேஜ் அனுப்பிச்சிருக்கான். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சதீஷ் அப்படிங்கிற ஒரு நப் நண்பர் வந்து அவர் என்ன போட்டிருக்காரு அப்படின்னா, இதை படிக்கலாமா வேணாம்னு தெரியல. அன்புள்ள யூடியூப் யூடியூபே, பூபாலன் என்ற பையனால் அவரது மனைவி ஹேக் செய்யப்பட்டுள்ளார், தயவு செஞ்சு அவரது மனைவி அவரது வீட்டுக்கு சில ஆலோசனை. இந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளாலே இறங்கி செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க.
உன் சேனல் உனக்கு வந்து கிடைக்காது தம்பி, அடுத்த சேனல் ஆரம்பித்து நீ இப்படி தான் பேசுவ. ஏன்னா இவங்க காசு வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருவாங்க அந்த தமிழ்நாடு அரசு வந்து, ஏன்னா இவங்க தானே பேச்சாளர் அவங்களுக்கு அதெல்லாம் கொடுத்துருவாங்க. ஆனாலும் என்னென்னா இவன் சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க அண்ணன் சீமான் அவர்கள படத்தை வந்து மாஃபிங் பண்ணி போட்டே இருப்போம் பார்த்தீங்களா, அது பூரா அழிஞ்சிருச்சு அப்படிங்கிறதுல நம்மளுக்கு வந்து ஒரு சந்தோஷமாக இருக்குது. இன்னும் நிறையா விஷயம் பேசலாம் அவனை பற்றி. சரி வேணாம், வன்மம் கொஞ்சம் லைட்டாகவே கொட்டிக்கலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.